எச்சம்மாள் நாள்தோறும் பகவானுக்கு பணிவிடைகள் செய்தார். ஆயினும் உலகப்பற்று முழுவதுமாக நீங்காத நிலையில் பகவானுடைய அனுமதியோடு ஒரு பெண்ணை தத்தெடுத்து வளர்த்து வந்தார். செல்லம்மாள் என்று அழைக்கப்பட்ட அந்த பெண்ணிடம் பகவானுக்கு உணவு கொடுத்தனுப்புவார் எச்சம்மாள். ஒருநாள் உணவு எடுத்துச் செல்லும்போது வடமொழியில் எழுதப்பட்டிருந்த காகிதத்தைச் செல்லம்மாள் பார்த்தாள். பகவானிடம் அதை எடுத்துச் சென்றாள். உணவு அருந்த வேண்டிய வேளை வந்தபோது, இல்லை இல்லை, ஏகாதசி விரதம் அனுஷ்டிப்பதால் ஏகாதசியன்று நான் சாப்பிட மாட்டேன். யாரும் உணவருந்தக் கூடாதென்று என் தாய் கூறியிருக்கிறாள் என்று உணவு அருந்த மறுத்தாள். அதற்குப் பதிலேதும் கூறாமல் செல்லம்மாளிடம், கையில் என்ன வைத்திருக்கிறாய் என்று பகவான் சாதாரணமாகக் கேட்டார். அவள் காகிதத்தைத் தந்தபோது அதில் பாகவத ஸ்லோகம் ஒன்று சம்ஸ்கிருதத்தில் எழுதப்பட்டிருப்பதைக் கண்டார். அதன் பொருள், சாது சங்கத்தை விரும்பும் ஒருவருக்கு இத்தகைய ஒழுக்கங்கள் எல்லாம் எதற்காக? குளிர்ந்த தென்றல் காற்று வீசும்போது விசிறியால் என்ன பயன்? சத்சங்கத்தில் இருக்கும்போது இம்மாதிரியான சடங்குகள் எதையும் கடைப்பிடிக்கத் தேவையில்லை என்பதாகும். செல்லம்மாளிடம் அந்த சோகத்தை விளக்கிக் கூறி இனிமையாகப் பேசி பகவான் அவளைச் சாப்பிடச் செய்தார். சிறிது காலத்துக்குப் பின் அவளுக்கு திருமணம் ஆகி ஒரு மகனும் பிறந்தான். ரமணன் என்றழைக்கப்பட்ட தனது பேரனை எச்சம்மாள் பகவான் மடியில் வைத்து ஆசீர்வதிக்கும்படி கேட்டுக்கொண்டாள். துரதிருஷ்டவசமாகச் செல்லம்மாள் சிறிது காலத்திற்குப் பின் இறைவனடி சேர்ந்தாள். அந்த இழப்பு எச்சம்மாளை கடுமையாக பாதித்த போதும் பகவானுடைய தொடர்பின் காரணமாக அவரால் மனதை திடப்படுத்திக் கொள்ள முடிந்தது.